அஸ்ஸலாமு அலைக்கும். என்னுடைய கேள்வி என்னன்னா, நம்ம ஜமாத்துல ஒரு மவுத்து நடக்குது, அத வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு மையவாடியில கொண்டு போய் அடக்கணும்னா சுன்னத் ஜமாத்துல போய் அவங்ககிட்ட பர்மிஷன் வாங்கி போலீஸ் கேஸ்ன்னு பிரச்சனை ஆகி அதுக்கப்புறம் தான் அடக்கம் செய்ய வேண்டியதா இருக்கு. அதுக்கு அவங்க தரப்புல இருந்து எது சொன்னாங்கன்னா, நீங்க தனியா வந்து மர்க்கஸ் வச்சிருக்கீங்க, புக்கு வச்சிருக்கீங்க, இந்த மையவாடியையும் நீங்க செஞ்சாக்கா ஏகத்துவ ஏத்துக்க நாங்க நினைச்சாலும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைனால நாங்க அதுக்கு வர மாட்டேங்கிறோம், இதை நீங்க ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க, இந்த மாதிரி மையவாடி தனியா இருந்தா நாங்க எல்லாரும் ஏத்திட்டு வந்துருவோம், எங்களை கொண்டு போய் ரோட்ல வச்சிடறாங்களோ நாங்க பயப்படுறோம், இதற்கான நீங்க ஜமாத்து ஒரு வழி பண்ணுங்கன்னு கேக்குறாங்க. இதுக்கு பதில் ஒரு விளக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இது பரவலாக பல ஊர்களில் நாம சந்திக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனை. அதுலயும் இந்த திருவாரூர் மாவட்டம், தஞ்சையை ஒட்டி இருக்கிற மாவட்டங்கள் எல்லாம் சமீப நாட்களாகவே கொஞ்சம் அதிகமாக இந்த பிரச்சனையை நாம சந்தித்து கொண்டிருக்கிறோம். அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் இதைதான் ஒரு பதிலா சொல்றாங்க, எங்க ஊர்ல ஏகத்துவ கொள்கை வளர்வதற்கு இதுல ஒரு பெரிய தடை இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதுல பல விஷயங்களை பார்க்க வேண்டியது இருக்கு. முதல்ல என்னன்னு கேட்டீங்கன்னா, பள்ளிவாசலை கட்டுறதுக்கு ஊக்கப்படுத்தி கஷ்டப்பட்டாவது ஒரு பள்ளியை கட்டுங்கன்னு நாம அறிவுரை சொன்ன மாதிரி, கஷ்டப்பட்டாவது நீங்க ஒரு மையவாடி வாங்குங்கன்னு அறிவுரை சொல்லிடலாம். அது ஒரு பெரிய காரியம் இல்லதான். பள்ளிவாசலை கஷ்டப்பட்டு வாங்குறவங்க அதோட சேர்த்து கூட ஒரு ரெண்டு சென்ட் வாங்கி போட்டா பெரிய கஷ்டமா அது வாங்கிட முடியும். ஆனா இங்க பிரச்சனை என்னன்னு கேட்டா, பள்ளிவாசல் கட்ட வேண்டியது என்பது கட்டாயம். ஏன் அந்த பள்ளியில போய் தொழ முடியாது, அங்க அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறாங்க. அப்ப இணை கற்பிக்காத ஒரு பள்ளியை உருவாக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. பள்ளிவாசலை உருவாக்கிட்டோம். அந்த பள்ளிக்கு போகாதுன்னு அல்லாஹ் சட்டம் போட்டதுனால வேற பள்ளிக்கு போக வேண்டிய நிர்பந்தம் வந்துருச்சு. மையவாடியை பொறுத்த வரைக்கும் அதுல நமக்கும் பங்கு இருக்கிறது, பள்ளிவாசலையும் பங்கு இருக்குது. ஆனா மார்க்கப்படி அந்த பங்கை அனுபவிக்க முடியாதனால வெளியே வந்தோம். மையவாடியை பொறுத்த வரைக்கும் அந்த மையவாடியை அடக்கம் செய்யாதுன்னு அல்லாஹ் சொல்லல. அங்கே ஒருபோதும் உன்னுடைய இறந்தவர்களை அடக்கம் செய்யாதுன்னு அல்லாஹ் தடை போட்டிருந்தாங்கன்னா என்னைக்கும் அந்த மையவாடியை உதவி தள்ளிட்டு வந்துருவோம். நம்முடைய தகப்பனார், நம்முடைய தாயார், நம்முடைய அப்பம்பாட்ட மாதிரியே நம்மள இருக்கிற பல சகோதரர்களுடைய உழைப்பினால் உருவாகி இருக்கிற மையவாடி அது, உருவாகி இருக்கிற பள்ளிவாசலுடைய நிர்வாக சொத்துக்கள் அது. அதையே நம்ம விட்டுட்டு வரணும். வர வேண்டிய அவசியம் என்ன? அது அவங்களுக்குள்ளதான். நம்முடைய பங்களிப்பு அதுல இல்லையா? நம்ம ரைட்ஸ் அதுல இருக்கும்போது அவங்க என்ன ஆதிக்கம் பண்றது? என் உரிமை எனக்கு குடுன்னு நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். உரிமை போராட்டமாகத்தான் அது நடக்கிறதே தவிர வேற ஒண்ணும் வேற சண்டை கிடையாது. நம்ம எதுக்கு தேவையில்லாம என் உரிமை ஒரு சண்டை போடணும்னா, என் வீட்டுக்குள்ள இன்னொருத்த வந்து உட்கார்ந்துட்டு அநியாயமா நீ வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொன்னா ஒத்துக்குவேனா? நான் ஃபைட் பண்ண தானே செய்வேன். கிட்டத்தட்ட அதே நிலை தான் நாங்க மையவாடி. எங்களுக்கும் அதுல பாத்தியதை இருக்குப்பா. நாங்க காலகாலமா அதை உருவாக்கி இருக்கிறோம். இந்த ஊர்ல தான் பிறந்திருக்கிறோம், இந்த ஊர் குடிமகனா தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு அது ரைட்ஸ் இருக்குது. இன்னைக்கு உனக்கு பங்கு இல்லை, நீ போகணும்னு சொல்ல உனக்கே ரைட்ஸ் தந்தா. அதனால உன்னுடைய அந்த அநியாயத்துக்கு அக்கிரமத்துக்கு நாங்கள் கட்டுப்பட மாட்டோம் என்று நம்முடைய உரிமையை நிலைநாட்டுவதற்காக போராட வேண்டிய தேவை இருக்கிற காரணத்தினால் நாம போராடி கொண்டிருக்கிறோம். ஒண்ணு.
சில ஊர்கள்ல இல்லைங்க எங்களால போராட முடியலன்னு யாராவது சொன்னால், அல்லது இந்த ஒவ்வொரு தடவையும் போய் சிக்கலா இருக்குது, சிரமமா இருக்குது, எங்களுக்கு அது உடன்பாடு இல்லை, நாங்க வாங்கிக்கிறோம்னு ஒரு ஊர்ல முடிவெடுத்தால் அதை நாம தடுக்கிறதும் இல்லை. சரி, அது சம்பந்தப்பட்ட லோக்கல்ல இருக்கிறவங்க முடிவெடுக்க வேண்டியது. ஏன்னா நீங்க தான் உள்ள சிக்கலை சந்திக்கிறீங்க, உங்களுக்கு அதுல விருப்பம் இல்லை, பிரச்சனை இல்லாம மொத்தம் அடக்கிட்டு போவோம் நீங்க நினைச்சீங்கன்னா அதுல எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை, வாங்கி கொள்ளுங்கன்னு அனுமதி கொடுக்கிறோம் தலைமையிலிருந்து. அப்படி ஒரு சில இடங்களில் வாங்கியும் இருக்கிறார்கள். இது ஒண்ணு. ரெண்டாவது, மூணாவது, இந்த மையவாடி மட்டும் வாங்கிட்டீங்கன்னா நாங்க தௌஹீதுக்குள்ள வந்துருவோம்னு சொல்றாங்க பத்தியெல்லாம், அது சுத்த பொய், அதை நம்பவே நம்பாது. தௌஹீதுக்குள்ள வருவது எதற்கு? மரணத்திற்கு பிறகு சொர்க்கத்துக்கு செல்வதற்கு வர்றாங்களா, நரகத்துக்கு போறதுக்கு வர்றாங்களா? உலக வாழ்க்கை எப்படி அமைச்சுக்கிட்டா சொர்க்கம் கிடைக்கும், நரகம் கிடைக்கும், அதான் தௌஹீதுடைய பேஸ். நான் செத்த பிறகு நரகத்துக்கு போனாலும் போவேனே தவிர ரெண்டு மணி நேரம் ரோட்ல என் பாடியை வச்சுக்கிட்டு ஒத்துக்க மாட்டேன்னா இவ இது உண்மை நினைக்கிறீங்களா நீங்க? நான் செத்த பிறகு என் உடம்பு நீ ரோட்ல வச்சா என்ன, வீட்டுல வச்சா என்ன, எங்க வச்சா எனக்கு என்னங்க? இதுதான் சரி, இதுதான் சத்தியம், இதுதான் உண்மைன்னு தெரிஞ்சிச்சுன்னா உலகத்துல இருக்கும்போது போராட வருவாரா? அதை விட்டு விட்டு மௌத்துக்கு பிறகு ஏன் ஜனாசாவை ரோட்ல வச்சிருந்தீங்களோ வச்சா என்ன உனக்கு என்ன கேவலமா? முதல்ல உசுரோடு இருக்கிறதுக்காக கேவலம் சொல்லுவான். ஐயோ அவன் இப்படி பேசுறானே, இவன் இப்படி பேசுறானே, உனக்கு ஒண்ணும் தெரியாது, செத்த சவம் தான் இருக்குது. இந்த சவன் அதுக்கு கவலைப்படுறாங்க. உலகத்துல உயிரோடு வாழும்போது இருக்கிற கண்ணியத்திற்கு மரியாதைக்கு கவலைப்படாதவர் வெறும் சவ சடலத்திற்கு, உயிர் இல்லாத சடலத்திற்கு அவர் கவலைப்படுறாருன்னா அவங்களுக்கு சத்தியத்தை ஏற்க மனசு இல்லை, அதுக்கு சொல்லிக்கிற ஒரு காரணம் இது. நெசமா சத்தியம் முடிச்சிச்சுன்னா என்ன வேணா அவங்க வெட்டி போடுறா, நான் சத்தியத்துல நிற்பேன். இன்னைக்கு இத்தனை மக்கள் நிக்கிறாங்கல்ல, இவங்களே ஏன் வந்தாங்க? பல லட்சக்கணக்கான மக்கள் தௌஹீதுக்குள்ள வந்தாங்க. எப்படி? இதுதான் சரி, இதுதான் உண்மை, இதுக்காக நீ உசுர கொடுத்தாலும் சரி நான் நிற்பேன் வந்து நின்னாங்கல்ல, சத்தியம்னு தெரிஞ்சிருச்சு, அதை உங்களுக்கு புடிச்சு போச்சு, சத்தியத்துக்காக எதையும் இழக்க தயார். உண்மை என்று சொன்னால் அதை ஒத்துக்கொண்டு எதையும் இழப்பதற்கு தியாகம் செய்ய தயாராக அவன் தான் உண்மையான தௌஹீத்வாதி. நான் தியாகம் செய்ய மாட்டேன், ஒரு ரெண்டு மணி நேரம் என் உடம்பு இருந்துச்சுன்னா உடம்பு வீணா போயிரும், கருத்து போயிரும், ஆமா அந்த உடம்ப பெயிண்ட் அடிச்சு பூசி பாதுகாத்து மியூசியத்துல கொண்டு வைக்க போறோம், அடுத்த அரை மணி நேரத்துல குளிய கொண்டு உள்ள வச்சோம்னா அவ்வளவுதான், ஈ எறும்பு எல்லாம் திருட்டு போக போகுது, கரையா அரிச்சு ஒண்ணுமில்லாம போக போகுது. அந்த உடம்புக்கு அக்கறைப்படுறவங்க அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு அக்கறைப்பட மாட்டாங்க. இதை நீங்க உண்மை நினைக்கிறீங்களா? அதனால இந்த வாதத்திற்காக வேண்டி ஒரு மையவாடி வாங்கணும்னு நினைக்கிறத நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். என்ன அளவில் நீங்கள் சில பேர் அதை நம்பலாம், அதை மாற்று கருத்து இருக்கலாம், என்ன அளவில் அதில் ஒரு பெர்சன்டேஜ் கூட எனக்கு அது உடன்பாடு கிடையாது, ஒத்துக்கொள்ள மாட்டேன். அதே நேரத்தில் லோக்கல் மக்கள் எங்களால் போராடுறது சிரமமா இருக்குது, அடிக்கடி மௌத்து விழுந்துகிட்டே இருக்குது, நேரமும் உழைப்பும் இதுல வீணாகிட்டு இருக்குது, நாங்க வேற ரூட்டை பார்த்துட்டு போறோம்னு சொன்னால் அதிலே தலைமையின் சார்பாக நாங்க குறுக்களை நிக்க மாட்டோம், வாங்கிக் கொள்வதற்கு அனுமதியும் வழங்கிவிட்டோம்.